Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டெம்பிள் vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து Chennimalai Murugan கோயில். இந்த கோயில் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் இந்த கோயில் வந்து இருக்குது. ஈரோட்டிலேருந்து முப்பது கிலோமீட்டர், பெருந்துறையிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் வரும். இந்த முருகன் கோயிலுக்கு வர்றதுக்கு கீழே வந்து பஸ் வசதி கூட இருக்குது. இது வந்து பஸ்ஸுக்கு போகிறதுக்கான டிக்கெட் கவுண்ட்ரு. பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. அடிக்கடி டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு தடவை பஸ் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அடிவாரத்துலேருந்து நடந்து வர்றதுக்கான படியுமே இங்கே இருக்குது. நடந்தும் வந்துக்கலாம், பஸ் மூலமாகவும் வந்துக்கலாம். அதே மாதிரி மேலே வந்து டூ வீலர் கார் பார்க்கிங் எல்லாமே நல்லா வசதியாக நிப்பாட்டிக்கலாம். ரொம்ப தாராளமான இடம் வந்து முன்னாடி நிறைய இருக்குது. இது வந்து கோயில் போகிறதுக்கான என்ட்ரன்ஸு. இது வந்து முன்னாடி இருக்கிற கோபுரம் வந்து தெரியுது பாருங்கள். எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து விசேஷ நாளில் இருக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய கூட்டம் இருக்குது. இங்கே வந்து எப்போவுமே காலையில் காலையில் கோமாதா பூஜை வந்து கம்பல்சரி நடக்குமா. அந்த பசுமாடு வந்து பூவு அதுக்கப்புறமா தண்ணியும் இங்கே மேலே வந்து டெய்லியும் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா தான் கோமாதா பூஜை நடக்கும். அதுக்கப்புறமா தான் சாமிக்கு வந்து பூஜைலாம் நடக்குமா. இப்போ வந்து நம்ம உள்ளே வந்து போக போகிறோம். அன்னைக்கு வந்து ரொம்பவே கூட்டமாக இருந்தது. அதனால் நார்மல் டிக்கெட்லலாம் போக முடியல, ஸ்பெஷல் டிக்கெட் தான். டூ ஹண்ட்ரட் டிக்கெட்டில் தான் நாங்கள் அன்றைக்கி போய் சாமியை வந்து பார்த்தோம். அப்படி இல்லைன்னா சாமி பார்த்துருக்கவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஒரு டிக்கெட் வந்து டூ ஹண்ட்ரடு ஸ்பெஷல் டிக்கெட். ஃப்ரீயாக போகணுன்னா அன்றைக்கி ஈவினிங் ஆகிருக்கும், சாமி வந்து பார்த்துருக்கவே முடியாது. சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வெளியில் வந்து இந்த மாதிரி உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. உள்ளே வந்து சாமியெல்லாம் கேமரா வந்து எடுக்க முடியாது, அதனால் வெளியில் இருக்கிறது மட்டும் நான் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ளே வந்து ஃபோன் வந்து not allowed. சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இதுக்கும் மேலேயும் ஒரு மலை வந்து இருக்குது. இதுக்கு மேலே வந்து நாங்கள் போகலை, டைம் ஆயிடுச்சுன்னு நாங்கள் வேகமாக வீட்டுக்கு போயிட்டோம். இதோ பாருங்கள் மேலே போயிட்டுருக்காங்க.
நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தனால கோயிலுக்கு மட்டும் போயிட்டு அதுக்கப்புறமா டைம் ஆயிடுச்சுன்னு வீட்டுக்கு போயிட்டோம். ஏன்னா அன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருந்தது, மேலே மலை மேலே போக முடியல. இந்த சென்னிமலை முருகன் கோயில் வந்து ரொம்பவே பழமை வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம டெய்லியுமே கந்த சஷ்டி கவசம் கேட்டிருப்போம். அதில் வந்து இந்த சென்னிமலை முருகன் கோயில் வந்து காமிச்சிருப்பாங்க. நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். முருகன் கோயில் வந்து எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான கோயிலாக இருக்கும். ஏன்னா நம்மளோட தமிழ் கடவுள் வந்து முருகன். எல்லாருக்குமே முருகன் வந்து பிடிக்காம இருக்கவே இருக்காது. உங்களுக்கு இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு விருப்பம்னா ஒரு தடவை வந்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மற்ற நாட்கள்லலாம் ஃப்ரீ டிக்கெட்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் விசேஷம் இருக்கிற நாளில் மட்டும் நீங்கள் ஸ்பெஷல் டிக்கெட்டு தான் போய் பார்க்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், வந்துக்கிட்டே இருப்பாங்க, கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குன்னு. நாங்களே நினச்சோம் வரும்போது கூட்டம் கம்மியாக தான் இருக்குன்னு நினச்சோம். அதுக்கப்புறமா தெரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு செல்ஃபி மட்டும் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். இங்கே வந்து வெளியில் வந்து ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அங்கே வந்து நம்மளுக்கு பொங்கல், அதுக்கப்புறமா லெமன் ரைஸ், புளியோதரை, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் விற்பாங்க. அது வந்து ஒரு கப்பு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வந்து நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மலையிலேருந்து கீழே வந்து இறங்கிட்டோம். அவ்வளோதான். இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.